உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு தளம் jasoora's motivation journey with creative. எங்களுடைய வீடியோ பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள jasoora's motivation journey with creative எனும் யூடியூப் சேனலை subscribe செய்வதோடு அருகிலுள்ள பெல் ஐக்கனை கிளிக் செய்து தொடர்ந்தும் எமது அப்டேட்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கற்றலின் இரகசியங்கள், Secrets of leaning என்ற இந்த அலகில் நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு encoding power. ஒரு காரியத்தை செய்யும் வேளையில் மனதை ஒருநிலைப்படுத்தி முழு மனதோடு ஈடுபட்டால் திறமையான என்கோடிங் செய்யும் ஆற்றல் அதிகரிக்கும். உங்களுக்கு சுவாரஸ்யமான ஒரு குட்டி கதை. பெஸ்கல் என்ற சிறுவன் சிறு வயதிலிருந்தே செல்லமாகவும் விளையாட்டுத்தனமாகவும் வளர்ந்து வந்தான். அவர் தன் தகப்பனாருடன் அதிக நேரம் உரையாடுவார். தகப்பன் ஒரு தொழிலதிபர். எப்போதும் வீட்டில் இருந்து கொண்டு கணக்கு பார்ப்பார். சின்ன பெஸ்கேலும் தகப்பன் அருகில் இருந்து கொண்டு ரசித்து பார்ப்பார். இப்படி அதிக நேரம் இலக்கங்களை கண்ட அவருக்கு அவரை அறியாமலேயே கணக்கில் பிடிப்பு உண்டாயிற்று. இதிலிருந்து அவர் தன் சக மாணவர்களோடு ஒரு வகையான விளையாட்டை ஆரம்பித்தார். ஏழு இலக்கங்களை கொண்ட இலக்கத்தொடரை அவரிடம் சொன்னால் அதை அப்படியே வரிசையாக சொல்வார். பின்னர் கடைசியிலிருந்து ஆரம்ப இலக்கம் வரை சொல்லி காட்டுவார். உதாரணமாக ஒன்பது மூன்று ஒன்று எட்டு ஐந்து ஏழு ரெண்டு என்ற இலக்கத்தை தொடரை எடுத்துக்கொள்வோம். இத்தொடரை அப்படியே வரிசையாக சொல்வார். பின்னர் இரண்டு ஏழு ஐந்து எட்டு ஒன்று மூணு ஒன்பது என்று கடைசியிலிருந்து ஆரம்ப இலக்கம் வரை சரியாக சொல்லி காட்டுவார். இப்படி எல்லாருடனும் விளையாடி வெற்றி பெற்று விடுவார். பதினேழு வயதை அடையும் நேரத்தில் பெஸ்கல் கணக்கில் கரை கண்ட புலியாக மாறிவிட்டார். அவர் செல்லத்தனமாக செய்த விளையாட்டும் தன் தகப்பன் சிரமத்தோடு பார்க்கும் கணக்கு வேலைக்கும் உதவியது என்பது என்பதை அறிவீர்களா? அவர் தன் தகப்பன் பார்க்கும் வேலைகளை இலகுபடுத்தும் ஒரு கருவியை கண்டுபிடித்தார். பெஸ்கல் உலகத்துக்கு முதன் முதலாக கல்குலேட்டரை அறிமுகம் செய்தார் என்ற பாராட்டுக்கு சொந்தமானார். வீட்டுச் சூழலில் இருந்தே அவர் encoding பவரை பெற்றுக்கொண்டார். அவர் கல்குலேட்டரை கண்டுபிடிப்பதற்கு அவருடைய encoding பவரை காரணமாக இருந்தது. அவருடைய encoding power வாழ்வில் பெரும் வெற்றிக்கு காரணமாக அமைந்துவிட்டது என்பதை அவரின் வல் வாழ்க்கையினூடாக புரிந்து கொள்ளலாம். உங்கள் encoding பவரை அதிகரிக்க அதிகரித்துக் கொள்வதற்கு நீங்கள் தயாரா? Reading encoding. அதிகமான மாணவர்கள் புத்தகத்தை எடுத்தவுடன் வாசிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆசிரியரை கண்டவுடன் அவர் படித்து தரும் பாடங்களை அவசரமாக செவிமடுக்க பார்க்கின்றார்கள். இவை தவறுகளாகும். இவ்வாறு செயற்பட்டால் மூளையில் திறமையான என்கோடிங் ஏற்படாது. கீழ்காணும் பயிற்சிகளை செய்து பாருங்கள். உங்கள் மூளையில் துடிப்பாக வாசிப்பீர்கள்.
நீங்கள் நன்றாக என்கோடிங் பண்ணக்கூடியவர்களாக மாறிவிடுவீர்கள். பயிற்சி ஒன்று. புத்தகத்தை வாசிக்கும் முன் புத்தகத்தின் முன் அட்டை, பின் அட்டை, அதிலுள்ள படங்கள் மேலோட்டமாக புரட்டி பார்க்க வேண்டும். பிறகு பாடத்தின் தலைப்பை பார்க்க வேண்டும். பிறகு தலைப்புக்குள் உங்கள் மனதை விட வேண்டும். உதாரணத்துக்கு சூழல் என்ற பாடத்தலைப்பை பார்க்கிறீர்கள். கண்களை மூடிக்கொண்டு சூழல் சம்பந்தமான தகவல்களை உங்களுக்குள் ஒன்று சேருங்கள். உங்களுக்கு அப்போது சூழலில் உள்ள பச்சை பசேல் என்ற புட்கள், உயரமான மரை மல மரங்கள், பறவைகள், குப்பை கூலங்கள் போன்றன நினைவுக்கு வரும். தொடர்ந்து சூழலை பற்றி இரண்டு நிமிடங்கள் சிந்தியுங்கள். பின்னர் சூழல் பாடத்தில் உள்ள படங்களையும் உபதலைப்புகளையும் பாருங்கள். பின்னர் மீண்டும் கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் பார்த்த உபதலைப்புகள் சம்பந்தமான தகவல்களை திரட்டுங்கள். பின்னர் ஒரு காகிதத்தில் இப்பாடம் சம்பந்தமான உங்களுக்கு எழக்கூடிய அனைத்து கேள்விகளையும் எழுதுங்கள். இந்த கேள்விகள் ஏதுவாக இருந்தாலும் சரி, தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவை தேவையில்லை. உதாரணத்துக்கு, தண்ணீர் ஒரு இடத்தில் தேங்கி நின்றால் துர்நாற்றம் வீச காரணம் என்ன? நிறம் மாற காரணம் என்ன? குப்பைகள் மண்ணுக்குள் போகின்றது. குப்பைகள் போடப்பட்ட மண்ணில் துர்நாற்றம் ஏன் வீசவில்லை? அந்த மண்ணிலிருந்து வரும் பழங்கள் எப்படி மணம் வீசுகிறது? இப்படியான கேள்விகள் உங்கள் தரத்துக்கு ஏற்ற வகையில் வரும். மீண்டும் இரண்டு நிமிடங்கள் கண்களை மூடுங்கள். இந்த கேள்விகளுக்கு எப்படியாவது பதில் கொடுப்பேன் என்று உங்களுக்குள்ளே நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். இப்பொழுது பாடப்புத்தகத்தை வாசித்து பாருங்கள். உங்களுக்குள் பெரும் வித்தியாசத்தை உணர்ந்து கொள்வீர்கள். வாசிப்பு இனிமையானதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் சுவையானதாகவும் இருக்கும். படிக்கும் விடயங்களை மூளை நன்றாக கிரகித்துக் கொள்ளும். வலிமையாக வந்த தூக்கம் காணாமல் போய்விடும். இப்போதுதான் உங்கள் மூளை சரியான முறையில் என்கோடிங் பண்ணுகிறது என்று நீங்களே உங்கள் வாயினால் சொல்வீர்கள். நீங்கள் உங்களுக்குள்ளேயே பெரும் மாற்றத்தை உணர்ந்து கொள்வீர்கள். இதுதான் எஸ்கியூஆர் வழிமுறை என்று கூறப்படுகிறது. குறிப்பிட்ட பாடம் சம்பந்தமான கேள்விகள் எழ வேண்டும் என்பதற்காக தான் பாடத்தில் உள்ள படங்களையும் உபதலைப்புகளையும் பார்க்க சொன்னேன். சில வேளை பாடத்துடன் சம்பந்தமில்லாத உயர்மட்ட கேள்விகள் உங்களுக்குள் எழுதியிருக்கலாம். அந்த கேள்விகளுக்கு பதிலுள்ள பாட பாடத்தில் இருக்காது. நீங்கள் அக்கேள்விகளுக்கு பதில் தேட தேவையில்லை. அக்கேள்விகளை வெட்டிவிடுங்கள். எஸ்கியூஆர் வழிமுறையை பயன்படுத்தி வாசிக்கும் நேரத்தில் நாம் மேற்கொள்ள சொன்ன மூளையையும் கண்களையும் ஒன்று சேர்த்து வாசித்தால் தான் தன்மை உருவாகிவிடும். ஒரு காரியத்தை ஒரு காரியத்தை நீங்கள் செய்யும் போது அக்காரியத்துக்கு மூளையில் உற்சாகம் ஏற்படுத்தினால் தான் மூளைக்குள் துடிப்பும் சந்தோஷமும் ஏற்படும். அப்போதுதான் மூளையினால் அதை விரைவாக புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் சில மனிதர்களுடன் பேசும் நேரத்தில் உங்களை பார்த்து தலையசைத்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் சொல்வதெல்லாம் புரி புரிந்தது போன்று நடந்து கொள்வார்கள். பேசிய கதையை நிறுத்திவிட்டால் நான் என்ன சொன்னேன் என்று தெரியுமா என்று கேட்டால் மேலும் கீழுமாக முளைப்பார்கள்.
சொன்ன விடயத்தில் ஓரிரு வார்த்தைகள் சொல்ல முயல்வார்கள். இவ்வளவு நேரம் ஏன் பேச்சை கேட்கவே இல்லை, கேட்பதை போன்று பாவனை செய்து உள்ளீர்கள் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். அவர் ஏதோ ஒரு விடயத்தை நினைத்து கொண்டிருக்கையில் அவரோடு பேசியிருப்பீர்கள். நீங்கள் பேசும் விடயத்தில் அவருக்கு எந்த பிரயோசனமும் இல்லை என்று நினைத்திருப்பார். இதனால் அவர் சிந்தித்த விடயத்தை தொடர்ந்து சிந்திக்க வேண்டும். உங்கள் மனம் நோகாமல் இருப்ப பாவனை செய்து கொண்டிருப்பார். நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், கேட்கும் எல்லா விடயத்தையும் மூளையில் பதியாது. மூளையில் பதியும் விதமாக கேட்க வேண்டும் என்றால் மூளையை உற்சாகப்படுத்த வேண்டும். சொல்லும் விடயத்தில் மூளைக்கு கவனம் செல்ல வேண்டும். அதில் அவர்களுக்கு பிரயோசனம் இருப்பதாக காண்பிக்க வேண்டும். அதாவது மூளையின் முதலில் மூளையை தயார் செய்ய வேண்டும். மூளை எந்தளவு உற்சாகப்படுகிறதோ அந்த அளவுக்கு பாடங்களை இலகுவாக மூளை புரிந்து கொள்ளும் என்பதை அனுபவ ரீதியாகவும் உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். இதனால் தான் மாணவர்கள் தங்களுக்கு விருப்பமான பாடங்களை ஈஸி என்பார்கள். நெற்கதிர்களை பயிர் செய்யும் நிலத்தில் விதைத்தால் தான் முளைத்து பயன் தரும். அதே போன்று அறிவை உற்சாகப்படுத்தப்பட்ட மூளையில் கொண்டு சேர்த்தால் தான் நமது அறிவு வளரும். இப்போதுதான் நீங்களும் பயனடைவீர்கள். இது ஃபோ இதுதான் எஸ்கியூஆர் வழிமுறை சொல்லித்தந்த பாடம். இந்த வழிமுறையில் அதிக பயனடையும் நீங்கள் சில வழிமுறைகள் கையாள வேண்டும். அவற்றை அறிய தருகிறேன். தொடர்ந்து கேளுங்கள். கொஞ்ச நேரம் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி பாடத்துக்குள் கொண்டு வருவதற்கும் தான் புத்தகத்தின் அட்டையை பார்க்க சொன்னேன். பிறகு வாசிக்கும் போதே வாசிக்கின்ற விடயத்துக்குள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை தலைப்பை பார்த்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டு சிந்திக்கச் சொன்னேன். உங்கள் மூளைக்குள் உற்சாகத்தை உண்டாக்குவதே இதன் நோக்கமாகும். இந்த நேரத்தில் மூளையின் உற்சாகம் நீங்கள் சிந்திக்கும் விடயத்தில் தான் தங்கியிருக்கும். உதாரணத்துக்கு சூழல் பாடத்தை படிக்கும் மாணவன் கண்களை மூடிக்கொண்டு தான் சென்ற உல்லாச பயணத்தில் உள்ள சூழல் சம்பந்தமான தகவல்களை திரட்டினால் மனம் உற்சாகமடையும். மனம் உற்சாகம் அடைந்தால் நீங்கள் வாசிக்கும் சுவாரஸ்யம் வாசிப்பில் சுவாரஸ்யமாகி விடுவீர்கள். வாசித்தல் சுவாரஸ்யமாகிவிட்டால் படிப்பு இலகுவாகிவிடும். பரீட்சையில் கூடிய புள்ளிகள் உங்களுக்கு என்பதை நிச்சயமாகிவிடும். நான் கற்கின்ற எல்லா பாடங்களிலும் இம்முறை கையாளலாம். உதாரணத்துக்கு விஞ்ஞான பாடத்தை எடுத்துக்கொண்டால் ஐதரசன், ஆக்சிஜன் என்றெல்லாம் இருக்கிறது. நீங்கள் நீருடைய மூலக்கூறுகளை பற்றி படிக்கப் போகிறீர்கள். உங்கள் வாழ்வில் வெயிலில் உங்கள் வாழ் வாழ்வில் வெயிலில் தாகித்து வீட்டுக்குள் வந்த நேரம் ஜில்லென்றுள்ள குளிர் நீரை ரசித்து குடித்ததை நினைத்து பார்க்க வேண்டும். அல்லது வெப்பமான பகுதியில் பகுதியொன்றுக்கு சென்ற நேரத்தில் குளிரான ஆற்றில் நண்பர்களுடன் விளையாடிக்கொண்டு குளிப்பதை நினைத்து கொண்டு நீரின் மூலக்கூறுகளை பற்றி படிக்க ஆரம்பியுங்கள். உங்கள் வாழ்விலும் இதை செய்து பாருங்கள். அனுபவ ரீதியான பெரும் மாற்றத்தை உணர்ந்து கொள்வீர்கள். இப்படியான சந்தோஷமான தகவல்களை தலைப்போடு சேர்ந்து சிந்தித்து உங்கள் மூளையை உற்சாகப்படுத்தி படிக்க ஆரம்பித்தால் இஎஸ்ஆர் எனும் இ இல் உள்ள இ என்னும் encoding பவரை வெற்றிகரமாக அதிகரித்து கொள்ளலாம். எஸ்கியூஆர் வழிமுறையை நீங்கள் பின்பற்றுங்கள். வெற்றி உங்கள் பின் தொடரும். அடுத்த பாடத்தை அடுத்த நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம பார்க்கலாம். இது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, இதன் மூலம் உங்களுக்கு பயன்கள் கிடைக்குதா என்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கம்மா.